கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த சபாபதி என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு ஜெப விண்ணப்பம், என் மகனுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகிறது, திருமணம் நடக்கவில்லை, திருமண தடைகள் மாற வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு பெற்றோருக்கு தான் அதனுடைய வேதனை தெரியும். பிள்ளைக்கு திருமணத்தை செய்து கொடுக்க முடியவில்லையே என்கிற வேதனை பிள்ளைகளை காட்டிலும் பெற்றோருக்கு வேதனை அதிகமாக இருக்கும். கர்த்தர் இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுறதுக்காக என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். தகப்பனே, தகப்பனே, சபாபதி சகோதரருக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, விசேஷம் அன்பு மகன் முப்பத்தி ரெண்டு வயதாகியும் திருமணமாகாதபடிக்கு அப்பா இருக்கிற அந்த தடைகள் மாறி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஒரு நன்மையான வாழ்க்கை கர்த்தர் கொடுத்து நீ உடைய அன்பு மகனை செழிக்க பண்ணும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, எனக்கும் ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நம்பாதே, நம்பாதே, உலகத்தை நம்பாதே. எனக்கு உங்க ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் மறுபடி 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 ஒரு காரியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் மறுபடி மறுபடியும் அந்த காரியத்தில் நம்ம தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்பாதே, நம்பாதே, உலகத்தை நம்பாதே ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன செய்துட்டு இருக்கிறோம்? உலகத்தை நம்புகிறோம். வேதாகமத்தினுடைய நடு வசனம் அதுதான் மைய வசனம். அந்த மைய வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். அப்போ பைபிள் அழகாக நம்மகிட்ட சொல்லிட்டு தேவனாய் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லிட்டாரு, மனுஷனை நம்பாத, மனுஷனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். மனுஷனை நம்பி கெட்டு போனவங்களை சொல்லணும்னா ஆயிரம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான பேரை சொல்ல முடியும்.
நாகர்கோவிலில் ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல மகள், நல்ல ரிச்சான ஃபேமிலி. அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு எலக்ட்ரிஷனை அந்த தங்கச்சி அந்த மகள் நம்பி வீட்டை விட்டுட்டு நகைகளை எல்லாம் எடுத்துட்டு இவன் கூட போயிட்டான். வேற எங்கேயும் வரல, தூத்துக்குடிக்கு, நாகர்கோயிலேருந்து. ஆனால் அவனை நம்பி வந்த அவன் நகை பணம் எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு ஆறு மாசத்துல வயிற்றில் குழந்த அவன் அவளை விட்டு விட்டுட்டு போயிட்டான். யோசித்து பாருங்க. என்னைய என்னை ஜெபிக்கிறதுக்காக வரும் பொழுது அவருடைய கண்களில் கண்ணீர். அப்போதான் ஆண்டவர் சொன்னார், சில தீர்க்க தரிசனமான காரியம் சொன்னால், நீ ஏன் சாக வேண்டும்? நீ மனுஷனை நம்பினதை விற்று கர்த்தரை நம்பு, கர்த்தர் உன்னை வெட்கப்படுத்த மாட்டார். சொல்லி முடித்தோடனே, ப்ரேயர்லாம் முடித்தோடனே அவள் ஹேண்ட்பேக்லேருந்து ஒரு விஷப்பாட்டில் எடுத்து டேபிளில் வைக்கிறான். நான் ஆடி அரண்டு போயிட்டேன். அவள் சாகணும்னு நினச்சிட்டு வந்திருக்கிறான். ஒரு காரியம், மனுஷனை நம்புனா நம்ம செத்துருவோம். ஆனால் ஆண்டவரை நம்புனா சாக கெடுக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். தூத்துக்குடியே நல்ல ஒரு வேலை கிடச்சிச்சு. ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அப்பா அம்மாவை தேடி போனால் யாரும் ஏற்றுக்கொள்ளலை. நாள் ஒன்று வந்தது, அந்த சகோதரனை கர்த்தர் ரட்சித்து மாற்றி கொண்டு வந்தார். இன்னைக்கு திருச்சியில் நல்ல நிலைமையில் அந்த ஃபேமிலி இருக்கிறாங்க. கர்த்தர் கைவிடலை. இன்னைக்கு ஒரே ஒரு காரியம், மனுஷனை நம்பினதை, உலகத்தை நம்பினதை, உறவுகளை நம்பினதை, சகோதர சகோதரிகளை நம்பினதை, ஏன் நீங்கள் உங்களை நம்பினதை, நான் என்ன நம்பினதை விட்டுறணும். அப்பந்தான் ஆண்டவர் உங்களை செழிக்க பண்ண முடியும். வேதம் தெளிவாய் சொல்கிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், மனுஷனை நம்புகிறவன் நாசமாவான். ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டு, நாசில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். மனுஷனை ஏன் நம்பணும்? மனுஷனுடைய வார்த்தைகள் ஆசை வார்த்தைகளாக இருக்கும், ஆசை வார்த்தைகளாக இருக்கும். அதை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது.
ஸோ ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிறார். ரிட்டையர்ட் ஆன பணம் அது அவர் வாழ்க்கையில் குருவி சேர்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதமும் அவருடைய சம் அவருடைய சம்பளத்தில் சேர்த்த பணங்கள் ரிட்டையர்ட் பணம். அந்த பணம் வருது. அவருடைய உறவினர் ஒருத்தர் சொல்கிறாரு, அந்த பணத்தெல்லாம் தா, நான் உனக்கு நல்ல ஒரு பிஸ்னஸை கொடுக்குறேன், மாதம் மாதம் இத்தனை ஆயிரம் உனக்கு கிடைக்கும். அப்படியே அந்த உறவினரை நம்பி அப்படியே கொடுத்தாங்க. அந்த பணத்தை வாங்கினவர் அப்படியே மாற்றிவிட்டார். அதுதான் உலகம். மனுஷனை நம்பாதீங்க. ஏன் நீங்கள் உங்களை நம்பாதீங்க. நான் என்ன நம்பக்கூடாது. அப்படி நான் என்ன நம்பினேன்னா நான் யார் தெரியுமா? சபிக்கப்பட்டவன். நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. எரேமியா பதினேழு அஞ்சு வாசித்து பாருங்க. மாம்சமானதை புயபலமாக்கி கொண்டு, மனுஷனை நம்பி மாம்சமானதை புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனிதன் சபிக்கப்பட்டவன். நான் என்ன என்னுடைய மாம்சத்தை நம்பி, என்ன என்னுடைய திறமையை நம்பி, என்ன என்னுடைய தாளந்தை நம்பி நான் கர்த்தரை விட்டு வழி விலகுகிற ஒரு மனிதனா நான் இருந்தா நான் சபிக்கப்பட்டவன். ஆண்டவரிடத்துல இன்னைக்கு ஒரு காரியம் சொல்ல போகிறோம். ஆண்டவரே, இது வரைக்கும் உலகத்தை நான் நம்பி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, மனுஷங்களை நம்பி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, உறவுகளை நம்பி இருந்தா மன்னிச்சிருங்க, நண்பர்களை நம்பி இருந்தா மன்னிச்சிருங்க, ஏன் நான் என்னையே நம்பியிருந்தா மன்னிச்சிருங்க. என் நம்பிக்கை நீர் தான் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறேன். யோபு தான் சொல்லுவான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை. எத்தனை நம்பிக்கை! ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்கள் நம்பிக்கை நீதான். எங்கள் நம்பிக்கை, எங்கள் நங்கூரம், எங்கள் ஆதரவு, எங்கள் அடைக்கலம் எல்லாம் நீர்தான். உம்மை யார் யாரெல்லாம் நம்பியிருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.